Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சின்னத்திரை தம்பதிகளுக்கு ரீசெண்டாக குழந்தை பிறந்திருக்கு. அதை பற்றின ஒரு அஃபிஷியல் அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் டுவெண்ட்டி எயித் அன்னைக்கு வந்து பேபி பிறந்திருக்கு. யார் அந்த ஜோடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஸ்ருத்திகா. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் கல்யாண வீடு அப்படிங்கிற சீரியல் வந்து சன் டிவியில் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில சீரியல்ஸ்லாமும் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் பேர் பண்ணியும் ஒரு சீரியல் வந்து சன் டிவிலேயே பண்ணியிருக்காங்க. எஸ், ஆரியன் அண்ட் ஸ்ருத்திகா ரீசெண்டாக காதல் திருமணம் வந்து இவங்களுக்கு வந்து நடந்துச்சு. ரெண்டு பேருக்குமே இரண்டாவது திருமணம் அப்படின்னாலும் ஆஹ் ரெண்டு பேருமே இந்த இரண்டாவது திருமணத்தை லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ரீசெண்டாக அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற அஃபிஷியல் அப்டேட்டும் கொடுத்துருந்தாங்க. வளகாப்பெல்லாம் நடந்துச்சு, அதெல்லாமும் தெரியும். இப்போ டுவெண்ட்டி எயித் அன்னைக்கு ஆஹ் நம்ம ஸ்ருத்திகா ஆரியன் அவங்க ரெண்டு பேருக்கும் அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. அதோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை ஒரு பேபி கேர்ள் வந்து அங்கே நின்றுட்டு இருக்க மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணி official announcement it's a girl அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில். Our little bit of heaven arrived அப்படின்னு சொல்லி ஆஹ் ரொம்பவே சூப்பராகவும் எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருக்குது எங்களுக்கு. எங் எங் எங்களுக்கு வந்து பேபி கேர்ள் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி best for daddy's girl mummy's world அப்படின்னு சொல்லி ஹார்ட்டுன்னு கொடுத்து அந்த ஒரு போஸ்ட்டை வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆரியன் அண்ட் ஸ்ருதிகா ரெண்டு பேருக்குமே எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.